அனைவருக்கும் மாலை வணக்கம். Manavai Ilakkiya Vattam தொடங்கி 2 வருடங்களுக்கு மேலாகிவிட்டது. இது 28வது நிகழ்வு. ஒவ்வொரு நிகழ்வும் ஒவ்வொரு வகையில் சிறப்புடையது. அந்த வகையில் இன்றைய தினம் நூல் வெளியீட்டு விழா நம்முடைய Manavai Ilakkiya Vattaத்தின் செயலாளர் நிலாமகன் என்ற சந்திரசேகரனுடைய சிறுகதை இன்று வெளியிடப்படுகிறது. சிறுகதை தொகுப்பின் பெயர் சிலுக்கு தேவதை. இந்த 28 மாத சந்திப்பிற்கும் இந்த அறிவார்ந்த இலக்கிய அன்பர்கள் தொடர்ந்து நிகழ்வை நடத்தி கொடுக்க ஒத்துழைக்கிறார்கள். அவர்களுக்கு மிக்க நன்றியையும் அனைவரையும் வரவேற்கின்றோம். சரி. பல்வேறு சிரமங்களுக்கு இடையில் இந்த மாலை பொழுதில் தொலைக்காட்சியை மறந்து, சினிமாவை மறந்து இலக்கியத்திற்கு செவிமடுக்க, நல்ல இலக்கிய நண்பர்களை சந்திக்க ஆவலுடன் தொடர்ந்து 28 மாதங்களாக வந்து கொண்டிருக்கின்ற நண்பர்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். பல ஊர்களில் இருந்து சிரமம் பார்க்காமல் நம் நண்பர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக புதுக்கோட்டையிலிருந்து நம் எழுத்தாளர் பாலஜோதி ராமச்சந்திரன், கரூரில் இருந்து மணி அவர்கள், ஐயா அறிவுச்செல்வன் தொடர்ந்து எல்லா கூட்டங்களுக்கும் வந்து கொண்டிருக்கிறார். நான் கூட சில கூட்டங்களை தவறவிட்டு விடுவேன். அதுபோல் நண்பர் ரவி அவர்கள், திருச்சியிலிருந்து அண்ணன் மணிவண்ணன் அவர்கள், இன்று நிலாமகனுடைய துணைவியார், அவருடைய மகள், தாயார் மற்றும் அனைவரையும் நாம் வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறோம். குறிப்பாக நிலாமகனுக்கே வியப்பளிக்கும் விதமாக சென்னையிலிருந்து அவருடைய நண்பரும் அவருடைய கலிகுமான சண்முகம் அவர்களையும் வரவேற்கிறோம். மற்றும் பழைய இலக்கிய வட்டத்தின் மற்ற இலக்கிய செயல்பாடுகளில் கலந்துள்ள நண்பர்களையும் வரவேற்று மகிழ்ச்சி கொள்கிறோம். அம்மா மகாலட்சுமி அம்மா அவர்கள் இருக்கிறார்கள், அவர்களையும் வருகிறவர்கள் என்று வரவேற்கிறோம்.
எங்களுக்கு மிகவும் ஊக்க சக்தியாக இருக்கின்ற இந்த நிறுவனம், இந்த இலக்கிய வட்டத்தை நிறுவிய நண்பர் அஷ்ரப் அலி அவர்களையும், தலைவர் தமிழ்மணி அவர்களையும், செயலாளர் நிலாமகன்ற சந்திரசேகரனையும் மற்றும் நம் நிர்வாகிகள் சக்தி செல்வன், பாலாஜி இனியன், ஆகிய அனைவரையும் இந்த இலக்கிய வட்டத்தின் சார்பாக நண்பர் தோகை பல்வேல் அவர்கள் அனைவரையும் வருக வரவேற்று மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய சிறப்பு விருந்தினர் அண்டனூர் சுரா அவர்கள் இதற்கு முன்பே நாம் அழைத்திருந்தும் அவர் சம்மதித்திருந்தும் சில காரணங்களால் அவருடைய பேச்சை கேட்க முடியாமல் சென்றது. இருந்தாலும் இந்த முறை அந்த வாய்ப்பு நம்மளுக்கு கிட்டியுள்ளது. அதற்காக நாம் பெருமைப்படுகிறோம். அவரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் அவர் ஒரு ஆசிரியர், ஆனால் பல நூல்களுக்கு ஆசிரியர். எல்லா தடங்களிலும், இலக்கியத்தின் அனைத்து தடங்களிலும் கால் பதித்தவர். சிறுகதையாகட்டும், நாவல்களாகட்டும், குறு நாவல்களாகட்டும், கட்டுரைகளாகட்டும், அனைத்து தளங்களிலும் தன் முத்திரையை வைத்தவர். தமிழுக்கு மிக்க சேவை செய்து வருபவர். அவர் பல விருதுகளுக்கு சொந்தக்காரர். சமுத்திரா கைலாசம் விருது முதற்கொண்டு நம் உள்ளூர் சௌமா விருது வரை அனைத்தையும் பெற்றவர். அவருக்கு சாகித்ய அகாடமி விருதும் கிடைக்க வேண்டும் என்று நம் இலக்கிய வட்டத்தின் சார்பாக விரும்புகிறோம், வாழ்த்துகிறோம். அதற்கு அனைத்து தகுதிகளையும் உடையவர். இன்னும் அவருக்கு 50 வருட அன்எக்ஸ்பெக்ட் பீரியட் இருக்கு எழுதுறதுக்கு. ஏன்னா வயது மிக குறைந்தவர், 42 வயது தான் இருக்கும் என்று நினைக்கிறோம். இந்த வயதிலேயே நிறைய எழுதிவிட்டார். இன்னும் அவருடைய எழுத்தில் வீச்சு அதிகமாகும் நாளாக நாளாக. கண்டிப்பாக சாகித்ய அகாடமி அவரை நோக்கி வரும். அதற்குள்ள அனைத்து தகுதிகளையும் உடையவர். அவரையும் வருக வருக என வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராக பெறின். இந்த குறளுக்கு எந்த நல்ல விஷயம் நினைத்து திரும்ப திரும்ப நாம் நினைத்தாலும், நல்ல விஷயங்களை திரும்ப திரும்ப நாம் நினைத்துக் கொண்டே இருந்தால் அந்த விஷயம் கைகூடும். அதன் போலதான் ஒவ்வொரு மாதங்களும் இந்த இலக்கிய சந்திப்பை வடிவமைத்து இவ்வாறுதான் நடக்க வேண்டும் என்று நம்மளுக்கு ஊக்க சக்தியாக இருக்கின்ற நம் நிறுவனர்கள் அனைவருக்கும் மீண்டும் நன்றி கூறி திரும்பவும் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இந்த நூலின் ஆசிரியர் நிலாமகனை பற்றி சொல்லும் பொழுது அவர் கடற்படையில் இருந்து ஓய்வு பெற்றவர், அதுதான் நமக்கு தெரியும். அவர் ஒரு யோகா மாஸ்டரும் கூட. அதனால்தான் உடல் உறுதியும் மன உறுதியும் படைத்தவர். அவரிடம் தீராத வாசிப்பு உண்டு. வருடத்திற்கு 48 புத்தகம் என்று டார்கெட் வைத்து வாசிக்கிறார். என்னிடம் சொல்லும்போது சொன்னேன், என்ன வருடத்திற்கு 48, 50,000 கூடாது, வாரம் ஒரு புத்தகம் என்று கணக்கு போட்டிருக்கார் போல. சிறந்த வாசிப்பாளர். அவரிடமிருந்து ஒரு நாவலை எதிர்பார்த்தோம். அவருடைய பயணத்தின் வழியாக கடற்கரை சம்பந்தமாக, அவருடைய பணியின் சம்பந்தமாக நிமித்தமாக நடைபெற்ற நிகழ்வுகளை தொகுத்து ஒரு நாவலாக தருவார் என்று அவருடன் எதிர்பார்த்திருந்தோம். இது ட்ரையல் பேசிஸ்ல இந்த சிலுக்கு தேவதையை விட்டுருக்காரு நினைக்கிறேன். தலைப்பு ரொம்ப அட்ராக்டிவான தலைப்பு. பெருசுகளுக்கெல்லாம் ஞாபகம் வரும். பழைய நாஸ்டாலஜியாவுக்கு போனோம்னா சிலுக்கு என்ற தலைப்பு, சிலுக்கு என்றாலே தேவதை தான். இதுல சிலுக்கு தேவதை என்று பெயர் வைத்திருக்கிறார். இந்த நாவலை இந்த சிறுகதை தொகுப்பை இன்னும் நாங்கள் வாசிக்கவில்லை. சில பேருக்கு மட்டும்தான் அவர் கொடுத்திருக்கிறார். இனிமேல் தான் வாசிக்க வேண்டும். வாசிப்பு என்பது ஒரு பெரிய அனுபவத்தை கொடுப்பது. அதில் அறிவு பெருக்கம் என்பதெல்லாம் இரண்டாம் பட்சம். ஒருவருடைய அனுபவத்தை இன்னொருவருக்கு கடத்துவது, அதில் அறிவு இருக்கலாம். எல்லாருடைய அனுபவத்தையும் எல்லாரும் பெற்றுவிட முடியாதா? எல்லாருக்கும் இருப்பது ஒரே ஒரு வாழ்க்கை தான். ஆனால் பிறர் அனுபவத்தை புத்தகம் மூலம் வாசிப்பதில் நம்மளுக்கு இன்னொருத்தருடைய அனுபவம் கிடைக்கிறது. நேரம் ஆகிவிட்டது போல இருக்கு. அதனால் என்னுடைய மீண்டும் அனைவரையும் வரவேற்று இந்த நிகழ்வை தொடர தொடர்ந்து நடைபெற வாழ்த்தி அமர்கிறேன். நன்றி.